Hi friends, it's me Tharshi. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? நாங்கள் வந்து இந்தியா போன போது அங்கே மெரினா பீச்சில் எடுத்த சில வீடியோக்கள் உங்களுக்கு காட்டுறேன். மெரினா பீச் மட்டுமல்ல, நாங்கள் சின்ன சின்ன இடங்களுக்கு போயிருந்தோம். அந்த இடங்களோட பேர்கள் உங்களுக்கு காட்டி இதில் கொஞ்சம் சின்ன சின்ன வீடியோக்கள் இருக்குது காட்டுறோம். இங்கே வந்து ராட்டினம் சுற்றி நாங்கள் ராட்டினம் சுற்றும் போது நல்ல ஃபீல் என்று நினச்சோம். ஆனால் அது வந்து தலையெல்லாம் சுற்றிச்சுது. எல்லாருக்கும் பெருசாக ஒத்து வரே இல்லை. பட்டு சின்னாக்கள் நல்லா என்ஜாய் பண்ணினவியல். அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் இருந்து குதிரையெல்லாம் ஆக்கள் வந்து கேட்டு கொண்டு இருந்தவ, குதிரை நாங்கள் தாரம், நீங்கள் ஏறி பாருங்க, ஏறலாம் அப்படின்னு சொல்லிச்சினோம். ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபான்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இருந்துச்சினோம். ஒரு ஆட்கள் நூறுரூவா சொல்லிச்சினோம். ஒரு ஆள் வந்து ஐம்பது ரூபாய்ங்க. நாங்கள் அதில் கொஞ்சம் ஃபைட் பண்ணி கதைச்சு நாங்கள் ஏன் ஒரு ஆளுக்கு ஐம்பது, ஒரு ஆளுக்கு நூறு அப்படின்ட்டு. இது இதுதான் வந்து தஞ்சை பெருங்கோயில்னு சொல்லுவினோம். இங்கே ஸ்கூல் பிள்ளைகளை வந்து டூருக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து கூட்டிகிட்டு போயினோம். எப்படி இருக்குது, நல்லா இருக்கு. இங்கே வந்து நிறைய ஆட்கள் வந்து போய்கொண்டே இருக்கணும். பஸ்ஸில் எல்லாம் வரையினோம், வாகனங்களில் வந்து போயிட்டு இருக்கணும். உள்ளுக்கெல்லாம் போகிறேன்னு சொன்னால் வேட்டி கட்டித்தான் போகலாம். எல்லோரும் சோட்ஸோடையெல்லாம் போகிறாது, வேட்டி கொண்டு கட்டி கொண்டு தான் போனவியல் உள்ளுக்கு போகும்போது. உங்களுக்கு அப்புறம் சுற்றி காட்டுறேன். இப்போ இதுதான் ஒரு பக்க வாசல், இதால் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். பார்த்திங்கன்னு சொன்னால் நிறையவே வந்து கொண்டு போய்கொண்டு மக்கள் இருக்கணும். நாங்கள் எங்களோட கூட வந்த ஆட்களுக்காண்டி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி போகிறதால நான் இதில் கொஞ்சம் வெளிப்பக்கம் உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறேன். பாருங்கள், எவ்வளவு பெரிய கோயில், எவ்வளவு கலை நுட்பங்கள் இங்கு காணப்படுகின்றது. எத்தனை சிலைகள் வச்சிருக்கின்றார்கள், மேற்பக்கமெல்லாம் நிறையவே இருக்கின்றது. இங்கே எப்போதும் நிறைய மக்கள் காணப்படுகின்றார்கள் வந்து பார்வையிட்டு செல்வதற்காக. அப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம் இங்கிருந்து. அப்புறம் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ரோட்டுக்கரைகள் கொஞ்சம் காட்டி கொண்டு இருக்கிறேன். பரவாயில்லை, கொஞ்சம் பச்சை பசேலென இருக்குத்தான் செய்கிறது இங்கேயும். நல்ல மலை பிரதேசம், நல்ல மலைகள் எல்லாம் இருக்குது. ரோடுகள் எல்லாம் வந்து பரவாயில்லை. நாங்கள் முன்னம் சென்ற இடங்களில் வந்து ரோடு கொஞ்சம் அப்படியும் இப்படியுமாகத்தான் இருந்தது, மன புட்டியும் பள்ளமுமாக. பட் இந்த ரோட் வந்து பெரிய ரோட்டாக இருக்கிறதால இப்போ பரவாயில்லை. நாங்கள் வந்து சுவிஸில் வல பக்கத்தால் கார் ஓடுவோம். இவங்க வாகனம் ஓடும்போது கொஞ்சம் பயமாக இருந்தது. ஏன்னு சொன்னால் அங்கே இந்தியாவில் வந்து இடது பக்கம்தான் கார் ஓடினோம், இடது. சுவிஸில் வந்து எப்படி என்று சொன்னால் வாகனங்கள் எல்லாத்துக்கும் வந்து இடது பக்கம்தான் ஸ்டேரிங் இருக்கும். ஆனால் இந்தியா ஸ்ரீலங்காவில் வந்து வலது பக்கம் இருக்கிறதால எனக்கு வந்து அது பழக்கம் இல்லை. நான் இங்கே தான் லைசன்ஸ் எடுத்தேன் நான் சுவிஸில். ஸோ எனக்கு அங்கத்த வாகனங்கள் ஓடி பழக்கம் இல்லை. ஆனால் அங்கே சைக்கிள் நிறையவே ஓடி இருக்கிறேன் ஊரில். ஸோ அங்கண்ட பக்கம் வந்து ஸ்ரீலங்காவில் இடது இடது பக்கம் தானே போகிறேன்னு சொன்னால் போவோம். இங்கே அப்படி இல்லை. இங்கே போய்க்கொண்டிருக்க போகிறோம்னு சொன்னால் வலது பக்கம் தான் நாங்கள் பாவிக்கணும். வலது பக்கம் போகிறதுக்கும் இட அங்கேருந்து வர்றேன்னு சொன்னால் அங்கேருந்து வர்றவர்களுக்கும் அது வர வலது பக்கமாகத்தான் இருக்கும். இங்கே வந்து எனக்கு இவங்க கார் ஓடும்போது வாகனங்கள் ஓடும்போது நிறையவே பயமாக இருந்தது. ஏன்னு சொன்னால் சரியான மலை பிரதேசங்கள் எல்லாம் வந்து டப்பண்டு உடனே வெட்டி டப்பண்டு திருப்பி எல்லாமே எடுக்கினோம். பயம் இல்லாமல் ஓடினோம். சரியான கிடாங்கு புட்டியெல்லாம் வந்த போதும் விளத்தி விளத்தி எல்லாம் ஸ்பீட்டாக எல்லாம் ஓடினவர் எங்கள் டிரைவர். அதால் எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. நான் வேறு வீடியோ எடுக்கிறதுக்காண்டி முன்னுக்கே இருந்து கொண்டு வந்ததால் எனக்கு பயமாக இருந்தது. இப்போ வரும் வழியில் வந்து ஒரு சின்ன ஸ்டாப் பண்ணினாங்க. சின்ன ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருந்ததால் டீ குடித்து சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்ட்டு சொல்லி இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டு இருக்கிறோம் மூணாரை நோக்கி. அங்கே வந்து யானைகள் வந்து வளர்க்கின்றார்கள். வந்து இப்படி டூரிஸ்ட் ஆட்கள் வந்து ஏறி பார்க்குறதுக்கு பயணம் செய்து பார்க்கலாம். ஸோ அதால் நாங்களும் போய் கொண்டிருக்கிறோம். யா கிட்ட வந்துட்டோம். இதுதான் அந்த இடம். இதோ நாங்கள் யானை சவாரி செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு யானையில் ரெண்டு பேர் ஏறலாம். சின்ன பிள்ளைகள் இருந்துச்சுன்னா ஸோ மூன்று பேர் ஏறலாம். ரெண்டு பேர் தான் பெரியாக்கள் ஏறலாம். ஐநூறு ருபீஸ் கிட்டவே இந்தியன் ருபீஸ் படி. நல்லா இருந்துச்சு இந்த இடம். நாங்கள் ஒரு குட் ஃபீல் இருந்துச்சு இது. எனக்கு முன்னம் பயமாக இருந்தது ஏற. அப்புறம் சொல்லிச்சு நம்ம என்னோட கூட வந்தாக்கள் என்ஜாய் பண்ணுங்க போங்க போங்க அப்படின்ட்டு சொல்லி சரி ஓகேன்னு போனோம். நல்லா இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் வந்து ஒரு ஆலப்புழான்ற இடத்துக்கு வந்த நாங்கள் கேரளாவில் போட் ஹவுஸ் எடுத்த நாங்கள். இங்கே வந்து மூன்று ரூமோடு எடுத்த நாங்கள். பதினாலாயிரத்தி ஐநூறு ருபீஸ் தான் கொடுத்த நாங்கள். முதலாவது போனதும் welcome drink, அதுக்கப்புறம் சாப்பாடு, அதுக்கப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸ், அப்புறம் டீ, பிறகு இரவு சாப்பாடு என்று சொல்லி நிறையவே சாப்பாடெல்லாம் செய்து தந்தவியல். நாங்கள் வேண்டியமெல்லாம் கொடுக்கலாம். ஒரு இடத்துல கொண்டே ஈவினிங் ஆறு மணிக்கே கொண்டு போய் ஒரு வேறு ஒரு கரையில் வந்து நிப்பாட்டிடுவினோம். என்னென்னு சொன்னாங்க, மீன் பிடிக்கிற தொழிலாளிகள் வந்து வருவார்கள்ன்றதால அவங்க ஓடி இல்லாது. அதனால் நாங்கள் இறங்கி இடம் பார்த்துட்டு கடை ஒன்று இருந்தது. அதில் போய் மீன்கள் நாங்கள் எங்களுக்கு விருப்பமானதெல்லாம் வேண்டலாம். அங்கே மீன்கள் நிறையவே இருந்தது ஃப்ரெஷ்ஷாக. அந்த மீன்கள் கொஞ்சம் வேண்டிட்டு ஐஸ்கிரீமெல் வேண்டி ஜூஸ் எல்லாம் வேண்டிட்டு வந்து நாங்கள் திருப்பி வந்து படகுக்குள்ளே வந்து இங்கே வந்து என் தம்பிக்கு பர்த்டே. ஸோ அவருக்கு வந்து கேக் வெட்டி கொஞ்சம் அவரையும் ஹாப்பியாக இருக்க வச்சு அவருக்கு சர்ப்ரைஸ் கொஞ்சம் பண்ணினாங்க. அதுவுமெல்லாம் செய்து கொண்டிருந்தோம். ஒரு பக்கம் ஒரு பக்கம் சரியான நுழம்பு நுழம்பு ஒரு சொட்டு நேரம் கூட எங்களை இருக்கவே விட மாட்டேன்ட்டுது. அப்புறம் பேருந்து ஃபேன் எல்லாம் வச்சு கொஞ்சம் நாலு பக்கம் போட்டுட்டு தான் இருந்தோம் நாங்கள். நடுவில் எல்லாம் ரூம் எல்லாம் அடைச்சிட்டு பால்கோன் பக்கம் ரொம்பவே நைஸ் நல்லா இருந்துச்சு அந்த அந்த ஜேர்னி எங்களுக்கு. அங்கே வந்து பாட்டுக்கு பாட்டு பாடி எல்லாது பாட்டுக்கு நாங்கள் ஒரு பாட்டு சொன்னால் அவங்க ஒரு பாட்டு சொல்கிறது, ஒரு வரியில் அப்படி என்ன எல்லாம் நிறைய விளையாட்டு கேம் எல்லாம் விளையாடினோம். கதைச்சு நாங்கள் நிறைய பாட்டு பாடி டான்ஸ் ஆடி எல்லாம் சும்மா அப்படி சின்ன பிள்ளைகளோட என்ஜாய் பண்ணி கொண்டு இருந்த நாங்கள். இது எங்களுடைய ஒரு சின்ன சின்ன செட். இதில் வந்து கொஞ்சம் பேர் உங்களுக்கு தெரிவினம், எல்லோரும் இதில் காட்ட இல்லை. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய ந ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆலப்புழான்ற இடம் வந்து உண்மையிலேயே பார்க்க அழகாக இருந்துச்சு இது.
எங்களுடைய சின்ன வீடியோக்களை உங்களோட பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தர்சி. Bye bye friends.